வணக்கம். ஸ்ரீ மீனாட்சி தாயே துணை. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி. நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி, நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி. அன்னை அவள் அல்லால் ஏது கதி, அன்னை அவள் அல்லால் ஏது கதி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சீர்காழியிலே. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே. சிவசக்தி பார்வதி கயிலையிலே, சிவசக்தி பார்வதி கயிலையிலே. வரம் தரும் கற்பகமாய் மயிலையிலே, வரம் தரும் கற்பகமாய் மயிலையிலே. வஞ்சமில்லா நெஞ்சில் வாழ்பவளே, வஞ்சமில்லா நெஞ்சில் வாழ்பவளே. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்பொதிகை நகரினிலே முத்துமாரி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்பொதிகை நகரினிலே முத்துமாரி. சமயபுரம் தன்னில் மகமாயி, தந்திடுவாள் மாகாளி, சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. கம கம ரிக ரிக சரி நிசரி, கம கம ரிக ரிக சரி நிசரி, ரிசரி மக சரி நிசரி மசப மபரி கரிரி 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 கர்ரி கர்ரி மபசனித. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. நன்றி.